அனைவருக்கும் வணக்கம். நம்ம KalviQuyil channel உங்களை பணிவன்போடு வரவேற்கிறது. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 2ல் கற்கண்டு என்று சொல்லக்கூடிய இலக்கண பகுதியில் வினைமுற்று என்று சொல்லக்கூடிய ஒரு இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி தலைப்பினுடைய பொருள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். வினை அப்படின்னா என்ன? வினை என்பது ஒரு செயலை குறிக்கக்கூடியது அல்லது ஒரு தொழிலை குறிக்கக்கூடியது. ஆங்கிலத்தில் நம்ம வெர்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த முற்று என்பது அந்த செயலானது முடிவடைந்துள்ள ஒரு தன்மையை குறிக்கக்கூடியதுதான் முற்று அப்படின்னு அர்த்தம். இப்போ படித்தான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவன் படித்து முடிச்சுட்டான் அப்படின்ற ஒரு தன்மை அங்கு வெளிப்படையாக தெரிகின்றது. அதுதான் முற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த படித்தல் அப்படின்ற ஒரு வினை நடந்து முடிந்ததைத்தான் முற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம பாடப்பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பாருங்கள். படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, சென்ற, கண்டு ஆகியவை செயலை அடிப்படையாக கொண்ட சொற்களாகும். செயல்னா என்ன? ஒரு ஆக்ஷன் அங்கே நடந்திருக்கு. படித்தல் அப்படின்ற ஒரு செயல், ஆடுதல் அப்படின்ற ஒரு செயல், பறந்தது அப்படின்ற ஒரு செயல், சென்றது, கண்டது அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்கள் எல்லாம் அடிப்படையாக கொண்ட சொற்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. செயலை வினை என்று குறிப்பர். அந்த ஆக்ஷன் அப்படிங்கிறது தான் வினைன்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் வெர்ப் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வாறு ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். இப்போ சொற்கள் 4 வகையாக பிரிக்கலாம். அதாவது முன் வகுப்பில் நம்ம படிச்சிருப்போம், இலக்கண வகையில் 4ம் இலக்கிய வகையில் 4ம் பிரிக்கலான்ட்டு. அதாவது பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படிங்கிறத இலக்கண வகையிலையும், இலக்கிய வகையில் இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் அப்படிங்கிறதெல்லாம் முன் வகுப்புகளை நம்ம பார்த்துருப்போம். அதில் வினைச்சொல் அப்படின்னா என்னென்னா, ஒன்றன் செயலை குறிக்கக்கூடிய சொல், ஒன்றன் வினையை குறிக்கக்கூடிய ஒரு சொல், ஒன்றன் தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் வினைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ அதில் வினைமுற்றுனா என்ன அப்படிங்கிறத எடுத்துக்காட்டு வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இந்த மூன்று வாக்கியத்திலையும் பாருங்கள். மலர்விழி எழுதினாள், மலர்விழி அப்படின்ற ஒரு பெண் எழுதினாள், அந்த எழுதுதல் அப்படின்ற ஒரு செயலை செஞ்சு முடிச்சிட்டா. கண்ணன் பாடுகிறான், இதில் பாருங்கள், கண்ணன் அப்படின்ற ஒருத்தன் பாடி முடிச்சிட்டான். மாடு மேயும், அதாவது மாடு வந்து என்ன பண்ணியிருக்கு, மேய்தல் அப்படின்ற ஒரு தொழிலை செய்தது அப்படிங்கிறது இங்கே சொல்கிறாங்க. இத்தொடர்களில் எழுதினாள், பாடுகிறான், மேயும் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இதுதான் வினைச்சொற்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இச்சொற்களின் பொருள் முழுமை பெற்று விளங்குகிறது. எழுதினான், பாடுகிறான், மேயும் அப்படின்ற மூன்றுமே முழுமையாக அங்கே முடிஞ்சிருக்கு. இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்களை முற்றுவினை அல்லது வினைமுற்று என்பர்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்றுவினைன்னு சொல்லலாம், வினைமுற்றுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது முற்றுவினை. வினைச்சொல்லுக்கு வேறு பெயர் என்னன்னு பார்த்தோம்னா முற்றுவினை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பொருள் முடிவடைந்து இருக்கணும். அப்படி முடிவடைந்த ஒரு வினையை குறிக்கக்கூடிய சொற்களைத்தான் வினை முற்று அப்படின்னு சொல்லலாம், முற்றுவினை அப்படின்னு சொல்லலாம். வினைமுற்று 5 பால், 3 காலம், 3 இடம் ஆகிய அனைத்திலும் வரும். இது எங்கெங்கெல்லாம் வரும்? இந்த வினைமுற்று அப்படிங்கிறது 3 இடங்களில் வரும்னு சொல்கிறாங்க. ஒன்று 5 பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் என்று சொல்லக்கூடிய 5 பால்களிலும், 3 காலம், நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முக்காலம், 3 இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை என்று சொல்லக்கூடிய மூவிடங்களிலும் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? மலர்விழி எழுதினாள் அப்படின்னு சொல்லும்போது இங்கே மலர்விழி என்பவள் பெண்பாலை குறிச்சிருக்கு. எழுதினாள் அப்படின்ற ஒரு பெண்பால் உணர்த்திருக்கு, பால் உணர்த்தியாச்சு. முக்காலத்தில் எதை உணர்த்திருக்கு? எழுதினாள் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே எழுதிட்டா, இறந்த காலத்தை உணர்த்திருக்கு. மூன்று இடம் அப்படிங்கும்போது தன்மை, முன்னிலை, படர்க்கை. மலர்விழி எழுதினால் சொல்லும்போது தனக்கு முன்னிலையில் இருக்கக்கூடிய மலர்விழியை சொன்னதுனால முன்னிலையை உணர்த்திருக்கு. இந்த மாதிரி 5 பால், 3 காலம், 3 இடம் ஆகிய அனைத்திலும் வரக்கூடியதை தான் என்னென்னு சொல்லலாம்னா வினைமுற்ற சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வினைமுற்று 2 வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. TNPSC போன்ற குரூப் எக்ஸாமில் இதிலிருந்து கண்டிப்பாக வினாக்கள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குறிப்புகள் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. இந்த வினைமுற்று அப்படிங்கிறத 2 வகையை பிரிக்கலாம். ஒன்று தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று. அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல தெரிநிலை வினைமுற்றுனா என்ன? ஒரு செயல் நடைபெறுவதற்கு யாரெல்லாம் தேவை? செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை ஆகும். ஒரு ஆக்ஷன் நடக்கணும், ஒரு செயலானது நடைபெற வேண்டும் என்றால் 6 விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னென்னு சொல்கிறாங்கன்னா, செய்பவர், அந்த செயலை செய்யக்கூடிய ஒருத்தர், கருவி, அந்த செயலை செய்வதற்கு நாம் பயன்படுத்துகின்ற பொருள், நிலம், எந்த ஒரு இடத்துல நம்ம அந்த வேலையை செய்ய போகிறோம், செயல், அதாவது அந்த செயலானது என்ன செயலை செய்ய போகிறோம், காலம், எந்த காலகட்டத்தில் செய்ய போகிறோம், செய்பொருள், அந்த எந்த காரணத்துக்காக அந்த செயலை செய்கிறோம். இந்த ஆறுமே ரொம்ப ரொம்ப முதன்மையானவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று. இந்த ஆறுமே நல்லா பார்த்த உடனே, அந்த வாக்கியத்தை பார்த்த உடனே வெளிப்படையாக தெரிந்தது அப்படின்னா அது தெரிநிலை வினைமுற்று. வெளிப்படை அப்படின்ற ஒரு வார்த்தை ஞாபகம் வச்சுட்டாவே போதும், தெரிநிலை வினைமுற்று நம்ம கண்டுபிடிச்சலாம். அதுக்கு சான்று கொடுத்துருக்காங்க பாருங்க. மாணவி கட்டுரை எழுதினாள்.
இதில் எழுதினால் அப்படிங்கிறதான் ஒரு வினைமுற்றுச்சொல். இதில் அந்த 6 விஷயங்களுமே வெளிப்படையாக அமைந்திருக்கா அப்படின்னு பாருங்கள். செய்பவர், இதில் யார் செய்கிறாதுங்க, கட்டுரை எழுதுறது யார்? செய்பவர் மாணவி தான் எழுதுகிறான். ரெண்டாவது கருவி, எதை வைத்துக்கொண்டு கட்டுரை எழுதுவாள்? தாளும் எழுதுகோலும் வைத்துக்கொண்டு எழுதுவாள். அதுக்கடுத்து நிலம், எங்கே எழுதுவாவ அந்த மாணவி? பள்ளிக்கூடத்தில் எழுதுவாள். காலம், எழுதினால்னு சொல்லியாச்சு, ஏற்கனவே எழுதி முடிச்சிட்டோம், அதனால் இது இறந்த காலத்தை உணர்த்துகிறது. செய்பொருள், என்ன காரணத்துக்காக வேலையை செய்கிறா? கட்டுரை எழுதுதல் அப்படின்ற ஒரு வேலையை செய்கிறா, அதுதான் செய்பொருள். அதுக்கடுத்தது செயல், என்ன செயல்? எழுதுறது அப்படின்ற ஒரு செயல். இது எல்லாமே வெளிப்படையாக அமையிறதுனால இதுக்கு பேர் தான் தெரிநிலை வினைமுற்று. வெளிப்படையாக அமையக்கூடிய அதாவது ஒரு செயல் நடைபெறுவதற்குரிய அந்த 6 முதன்மையான செய்திகளும் வெளிப்படுவாறு அமைந்தால் அதுக்கு பேர் தான் தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டாவது குறிப்பு வினைமுற்று அப்படின்னா என்ன அப்படின்னு பாருங்க. குறிப்பால் உணர்த்துறது, எதை குறிப்பால் உணர்த்தலாம் அப்படின்னு பாருங்க. பொருள், இடம், காலம், சினை அல்லது குணம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று எனப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. 6 குணங்கள் சொல்கிறாங்க பாருங்கள். பொருள், இடம், காலம், சினை, குணம் அல்லது பண்பு, தொழில். இந்த 6 விஷயத்தில் ஒன்றை அடிப்படையாக கொண்டிருக்கும். இந்த 6ல் ஏதாவது ஒன்று அடிப்படையாக கொண்டிருக்கணும் கண்டிப்பாக. காலத்தை வெளிப்படையாக காட்டாது. காலம்னு என்ன? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முக்காலங்களை வெளிப்படையாக காட்டாமல் செய்பவரை மட்டும், அந்த வேலையை செய்யக்கூடிய, அந்த ஆக்ஷனை செய்யக்கூடியவரை மட்டும் வெளிப்படையாக காட்டுச்சுன்னா அதுக்கு பேர் தான் குறிப்பு வினைமுற்றுன்னு சொல்கிறாங்க. இப்போ தெரிநிலை வினைமுற்றுக்கும் குறிப்பு வினைமுற்றுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். காலத்தை வெளிப்படையாக காட்டாது குறிப்பு வினைமுற்று. அங்கே காலத்தை வெளிப்படையாக காட்டும், அது வந்து தெரிநிலை வினைமுற்று. பாருங்கள், இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பொருள் அப்படின்னு எடுத்துட்டுனா பொன்னன், இடம் அப்படின்னு எடுத்துட்டுனா இங்கே பொன்னன் என்பது எதை வந்து பொன்னை உடையவன் அப்படின்னா பொன்னன். இங்கே பொன் அப்படிங்கிறத பொருளை குறிக்குது. அதுக்கடுத்தது இடம், தென்னாட்டார், அதாவது தென்பகுதியில் வாழக்கூடிய நாட்டவர்கள், மக்கள் அப்படின்னு அர்த்தம். தென்பகுதி அப்படிங்கும்போது அங்கே இடத்தை குறிச்சிருக்கு. அதுக்கடுத்தது காலம், ஆதிரையான். ஆதிரை என்றால் சித்திரை, சித்திரை மாதம், சித்திரை மாதத்தில் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே காலத்தை உணர்த்துகிறது. அதுக்கடுத்தது சினை. சினை என்றால் உறுப்பு அப்படின்னு அர்த்தம். இங்கே கண், அழகிய கண்களை உடையவன், உடல் உறுப்பில் ஒன்று கண் அப்படிங்கிறதுனால கண்ணன் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து பண்பு அல்லது குணம், கரியன், அதாவது கருமை நிறம் கொண்டவன் அப்படிங்கும்போது அங்கு பண்பு அல்லது குணத்தை உணர்த்துகிறது. அதுக்கடுத்து தொழில், எழுத்தன், எழுதுகின்ற ஒரு வேலையை செய்கிறதுனால இங்கே எழுத்தன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது இந்த பொருளிடம், காலம், சினை, குணம், தொழில் என்று சொல்லக்கூடிய 6ல் ஏதாவது ஒரு ஒன்றனை அடிப்படையாக கொண்டிருக்கும், காலத்தை இங்கு உணர்த்தாது, செய்பவரை மட்டுமே வெளிப்படையாக காட்டுறதா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் குறிப்பு வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது மட்டும்தான் இருக்கா, திறநிலை குறிப்பு வினைமுற்று மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா அது மட்டும் இல்லாமல் ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று என்ற பிற வகை வினைமுற்றுகளும் தமிழில் உண்டு. அதாவது வினைமுற்று ரெண்டு வகையை பிரிக்கலாம். ஒன்று திறநிலை வினைமுற்று, ரெண்டாவது குறிப்பு வினைமுற்று. அது மட்டும் இல்லை, ஏவல் வினைமுற்று, ஏவல் என்றால் கட்டளை சொல், வியங்கோள் வினைமுற்று அப்படிங்கிறதும் தமிழ் மொழியில் இருக்குது அப்படிங்கிறத அதுக்குண்டான விளக்கத்தோடு கொடுத்துருக்காங்க. முதல்ல ஏவல் வினைமுற்று அப்படின்னு என்னென்னு பார்ப்போம். பாடம் படி, கடைக்கு போ அப்படின்னு சொல்லும்போது படி அப்படின்னு சொல்லும்போது கட்டளையிட்டு சொல்கிறோம், போ அப்படின்னு சொல்லும்போது கட்டளையிட்டு சொல்கிறோம். அதுக்கு பேர் தான் ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டளை அப்படின்னு சொல்லலாம், ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். இத்தொடர்கள் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளையிடுகின்றன. பாடம் படி, கடைக்கு போ அப்படின்னு கட்டளையிடுறோம். இவ்வாறு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். தனக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தரை ஒரு செயலை செய்கிற மாதிரி கட்டளையிட்டோ ஏவல் செய்தோ சொன்னோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஏவல் வினைமுற்று. அந்த சொல்லானது முற்று பெற்று இருக்கணும். இந்த ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை ஆகிய இரு வகைகளில் வரும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஏவல் வினைமுற்று ஒருமை, அதாவது சிங்குலர், பன்மை ப்ளூரல் ஆகிய இரண்டு வகைகளில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள். எழுது அப்படின்னு நம்ம சொல்லும்போது கட்டளை சொல், ஏவல் சொல்னு சொல்கிறோம். இது ஒருமை, ஒருத்தரை சொல்கிறோம். எழுதுமின் அப்படின்னு சொல்லும்போது எழுதுங்க அப்படின்னு சொல்கிறோன்னு அர்த்தம். இங்கே பன்மை ப்ளூரலில் சொல்கிறோன்னு அர்த்தம். பன்மை ஏவல் முற்று எழுதுங்கள் என வருவது இக்கால வழக்கு. எழுதுமின் அப்படின்ற சொல் நம்ம இந்த காலத்தில் பயன்படுத்துகிறோமா? பயன்படுத்துவது கிடையாது. சங்க காலகட்டங்களிலே புலவர்கள் எழுதிய அந்த 8 தொகை 10 பாட்டு போன்ற நூல்களிலே இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் நம்ம இப்போ என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஏவல் வினைமுற்றில் பன்மையை உணர்த்தக்கூடிய சொல்ல எழுதுமின் பயன்படுத்தாமல் எழுதுங்கள் அப்படின்ற சொல்ல நம்ம பயன்படுத்துகிறோம். அது இந்த காலத்தினுடைய வழக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்தது வியங்கோள் வினைமுற்றுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று எனப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட. இதிலிருந்து கண்டிப்பாக முன்னாடி நடந்த TNPSCயில் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் குறிப்புகள் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. வாழ்த்துதல் அப்படின்னா ஒருத்தரை வாழ்த்துறது, வைதல் அப்படின்னா ஒருத்தரை திட்டுறது அப்படின்னு சொல்லலாம். விதித்தல் ஒரு செயலை செய்ய சொல்லி சொல்கிறது. வேண்டுதல், வேண்டல் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட போயிட்டு வேண்டுதல், வேண்டி கேட்டல் அப்படின்னு சொல்லலாம். ஆகிய பொருள்களில் வரக்கூடிய வினைமுற்றுக்கு பேர் தான் வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லலாம்.
இவ்வினைமுற்று இரு திணைகளையும், என்ன திணை? உயர்திணை, அஃறிணை அப்படின்ற ரெண்டு திணைகள். 5 பால்கள், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் அப்படின்ற 5 பால்கள். 3 இடங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை, இது எல்லாத்தையும் காட்டும். அதாவது 2 திணைகள், உயர்திணை, அஃறிணை, 5 பால்கள், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். 3 இடங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை என்று சொல்லக்கூடிய 3 இடங்கள், இது எல்லாத்தையுமே வெளிப்படையாக காட்டக்கூடியது வியங்கோள் வினைமுற்று. இதன் விகுதிகள் கா, இய, இயர், அல் என வரும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் எப்படிலாம் வரும்னா கா, இய, இயர், அல் அப்படின்ற விகுதிகள் பெற்று வரும். அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், வாழ்க, அதில் கா வந்திருக்கு. ஒழிக, அதுலேயும் கா வந்திருக்கு. வாழியர், அதில் அர் வந்திருக்கு, இயர் வந்திருக்கு. வாரல், அதில் அல் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வாரல் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட. பாருங்கள், ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று என்ன வரும்? முன்னிலையில் வரும். ஏவல் வினைமுற்று நம்ம முன்னாடியே பார்த்தோம், முன்னிலையில் இருப்பவர்களை சொல்லக்கூடியது. நமக்கு முன்னாடி இருக்கிறவனை காலையில் படி அப்படின்னு சொல்ல நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து சொல்கிறோம். அதே வியங்கோள் வினைமுற்றுல பாருங்கள், இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாய் வரும். இருதிணைன்னு என்ன? உயர்திணை, அஃறிணை. ஐம்பால்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். மூவிடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை, இது எல்லா இடத்துலையுமே வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஏவல் வினைமுற்று பாருங்கள், ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. ஏவல் வினைமுற்றில் எழுது அப்படின்னு சொல்லும்போது ஒருமையை குறிக்கும், எழுதுமின் எழுதுங்கள்னு சொல்லும்போது பன்மை உணர்த்தும். அதே வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை, இதில் ஒருமை பன்மை வேறுபாடு கிடையாது. அதுக்கடுத்தது ஏவல் வினைமுற்றில் பாருங்கள், கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும். கட்டளைனா ஆர்டர் பண்ணுற மாதிரி ஏவல் பொருளை மட்டும் உணர்த்தும். இதில் வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை உணர்த்தும். இது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அதுக்கடுத்து ஏவல் வினைமுற்று பாருங்கள், விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். இதில் விகுதி பெற்றும் வரலாம், பெறாமலையும் வரலாம்னு சொல்லிட்டாங்க. வியங்கோள் வினைமுற்றை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பாக விகுதி பெற்று தான் வரும். அந்த விகுதி எதுவாக இருக்குன்னா கா, இய, இயர், அல் என்று சொல்லக்கூடிய விகுதிகளை பெற்று வரும் அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இதில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது, இத்தொடரில் உள்ள வினைமுற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது அப்படிங்கும்போது மேய்ந்தது அப்படிங்கிறது தான் சரியான விடை, ஃபோர்த் ஆப்ஷன். பின் வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறந்த காலம்னா ஒரு செயல் முடிஞ்சிருக்கணும். படித்தான், நடக்கிறான், உண்பான், ஓடாது. படித்தான் என்பது சரியானது, ஏற்கனவே படித்து முடிச்சிட்டான் அப்படிங்கும்போது அது இறந்த கால வினைமுற்றை உணர்த்தும். அதுக்கடுத்து பின் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, அதாவது கட்டளையிட்டு நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள சொல்கிறது. செல்க, ஓடு, வாழ்க, வாழியர். இதில் ஓடு என்பது தான் சரியான விடை. நம்ம கட்டளையிட்டு சொல்வது. எங்க சார் செல்க வராதா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வராது. செல் அப்படின்னு சொன்னால் வரலாம். செல்க அப்படின்னு சொல்லும்போது கா விகுதி பெற்று வந்திருக்கு, அதனால் அது வேங்கோல் வினைமுற்று. அதனால் ஓடு என்ற செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டானது. அதுக்கடுத்து சிறுவினா பாருங்கள், வினைமுற்று என்றால் என்ன? இதை நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். திறநிலை வினைமுற்று எவற்றை காட்டும்? வேங்கோல் வினைமுற்று விகுதிகள் யாவை? கா, இய, இயர், அல் என்பது ஏவல் வினைமுற்றுக்கும் வேங்கோல் வினைமுற்றுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் கொடுத்துருக்காங்க நம்ம பாடப்பகுதியில். அதை நம்ம தெளிவாக குறிப்புகள் எடுத்து வச்சு படிச்சுக்கலாம். இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். எதனால் சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வினைமுற்றுனா என்ன, இதில் 4 வகையாக சொல்லிட்டாங்க. திறநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, அதாவது வினைமுற்றினுடைய வகைகள், அது இல்லாமல் ஏவல் வினைமுற்றும் வேங்கோல் வினைமுற்றும் சேர்த்து நமக்கு கொடுத்துருக்கும் போது இதிலிருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் கண்டிப்பாக TNPSC போன்ற குரூப் எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குறிப்புகள் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க, ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும்.